அன்பு உறவுகளே, இனிய வணக்கங்கள்.
வணக்கம். என் வாழ்க்கையில் எனக்கு கிடைச்ச பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த யூடியூப் தளம். இந்த தளத்திலிருந்து உங்களுக்கு கதைகள் சொல்றதுல, உங்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச்சஸ் கொடுக்கறதுல, பொதுவான நாட்டின் நிலவரங்களை உங்களுக்கு சொல்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் வயசுக்குண்டான காரியம் தான் இது, தப்பு கிடையாது. ஒரு அழகான நகரம் அது. அது திண்டிவனம் பக்கத்தில் இருக்கு, ஒட்டின மாதிரி ஒரு நகரம். அந்த நகரத்தில் நாராயணன்னு ஒரு இனிய நண்பர், நல்ல மனுஷன், எந்த கெட்ட பழக்கம் கிடையாது, தண்ணி அடிக்க மாட்டார், ஒன்றும் பண்ண மாட்டார். அவர் கம்பெனியில் வேலை செய்கிறார், ஒரு வேலை செய்கிறாரு, அது மூலமாக ஒரு வருமானம் வருது. அவங்க அப்பா ஒருத்தர் ரிட்டையர்டு கான்ஸ்டேபிள், அவருக்கு பென்ஷன் வருது. அவர் அந்த கடைக்கு முன்னாடி, வீட்டுக்கு முன்னாடி ஒரு கடை மாதிரி ஒன்று வச்சுட்டு அது வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட ஒய்ஃபு சுமதி நல்ல பொண்ணு. இவர் சிடுமூஞ்சி, நாராயணன் இருக்கார, அவர் சிடுமூஞ்சி. அவங்க அப்பா பட்டாபி இருக்கார்ல, அவர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன். மருமகளுடைய குணமறிஞ்சு நடந்துக்கிறவர், மாமனாருடைய குணமறிஞ்சு நடந்துக்கிறவர் மருமகன். நல்ல காம்பினேஷன் வச்சுக்கோங்களேன். நாராயணன் தான் என்னமோ தெரியல, ஒரு வெறிச்சின்னு ஒரு வாழ்க்கை, என்னமோ பிரிஞ்ச மாதிரி ஒரு இது இருக்கு. அவருக்குள்ளார ஒரு ஒட்டுதலே இல்லை. ஒரே ஒரு பையன்தான். அந்த பையன் பேரு ரவின்னு பேரு. எட்டாம் கிளாஸ் படிக்கிறான், நல்லா படிப்பான், பிரில்லியன்ட் பாய். அது என்னமோ தெரியல, அவங்க அப்பா மேல அவ்வளோ ஆசை அவனுக்கு. ஏன்னா அவங்க அப்பா கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு, சாப்பிட வாங்கி கொடுப்பாரு, வாடான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் ஏதாவது வாங்கி கொடுப்பாரு, செய்வார். அதில் அவருக்கு ஒரு பிரியம் உண்டு. அப்படியே காலம் போயிட்டு இருக்கு. சுமதி மட்டும் சொல்லுவா, அப்பா ஏன்ப்பா இப்படி இருக்காரு இவரு அப்படின்னு கேட்டு, என்னம்மா நான் என்னம்மா சொல்றேன், எனக்கு என்னம்மா தெரியும், நான் வந்து நல்லா தான் வளர்த்தேன், இவனை பாரு தான் அந்த பொண்ணையும் வளர்த்தேன், கல்பனாவையும். கல்பனா கல்யாணம் ஆகி போயிட்டு ஒரு மாமியார் வீட்டில் நல்லா வாழ்றான், ஒரு ஒரு குழந்தை இருக்கு. இவனை மாதிரி தானே அவளையும் வளர்த்தேன், அவளையும் படிக்க வச்சேன். இவன் மட்டும் ஏனோ தெரில எதுலையுமே ஒரு பிடிமானம் இல்லாமல் இருக்கிறான். ஆமாப்பா, நான் வீட்டுக்கு வந்தால் கூட நானாக போய் அவர்கிட்ட பேசுறது பண்ணுறது எதாவது பண்ணுறது. அப்போ கூட அவர் பெரிய ஒட்டுதலே இல்லாத மாதிரி இருக்காருப்பா.
எனக்கு புரியுதுமா உன்னுடைய நடவடிக்கைகள், நீ அவர்கிட்ட பேசுறது, அதுக்கு அவன் பதில் பேசுறது எல்லாம் எனக்கு தெரியும். எனக்கு தெரியாம இல்லை. சரி பார்க்கலாம், எவ்வளவு நாள் போதும் போலாமா, எதுவுமே சரி ஒரு அளவுக்கு தான் போகும். பட்டம் கூட இருக்குல்ல, அது கூட ஒரு அளவுக்கு தான் போகும். அதுக்கப்புறம் மேலே பறக்கணும்னா அது அந்து போடும். ம் பார்க்கலாம், நம்ம பார்க்கலாம், பொறுத்து பார்க்கலாம். ஏன்னா வருவான், வீட்டுக்கு வருவான், சாப்பிடுவான், ஏதாவது ஒரு கோயிலில் போய் மண்டபத்தில் உட்காந்துருப்பான், எதையோ யோசனை பண்ணிட்டு இருப்பான், ஏதோ ஒரு சிந்தனை. தண்ணி அடிக்கிற பழக்கம் இருக்கா, தம் அடிக்க, அதெல்லாம் கிடையாது. வித்தியாசமான ஒரு கேரக்டர். வர்ற வருமானம், அந்த கம்பெனிலேருந்து வர்ற வருமானம் அவங்க மூணு பேருக்கும் போதும். வீடு அவங்க மாமாவோட வீடு இருந்தாலும் சுமதிக்கு ஒரு சில ஆசைகள் இருக்குல்ல. தான் புருஷன் கூட வெளியில் போயிட்டு வரணும், கோயிலுக்கு போகணும், குளத்துக்கு போகணும், சந்தைக்கு போகணும், கடைக்கு போகணும் இருக்குல்ல. அது அவ்வளோ பெரிய ஒட்டுதல் நாராயணனுக்கு கிடையாது. உனக்கு ஏதாவது வேண்டாம் நீ போய் வாங்கிக்க போ, நான் என்ன பண்ண போறேன், கடைக்கு வாசல் நிற்க சொல்றியா என்ன அப்படின்னு எகதானம் பேசுவான். உன்னைய சின்ன பையனை கூட்டிகிட்டு வாடா கண்டன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவா. கடைக்கு என்ன வேணுமோ போவா, கடைக்கு போய் வாங்கிட்டு வருவா. இவ பாட்டு குடும்பம் பண்ணிட்டு இருக்கா. காலம் போயிட்டு இருக்குங்க. இவன் எட்டாவதுலேருந்து பத்தாவதுக்கு போக போகிறான். ஒன்பதாம் கிளாஸ் முடிச்சுட்டான், பத்தாவதுக்கு போய் ஜாயின் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து போன உடனே இந்த பையனை விட்டு இந்த பண்ண ஒரு கட்டுரை ஒன்று எழுதிட்டு வாங்கடா, உழைப்பே உயர்வு கட்டுரையோட தலைப்பு, இது எழுதிட்டு வாங்கடான்ட்டு எல்லா பசங்களும் எழுதிட்டு இருந்தாங்க. இவனும் உட்காந்து உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கான். அவங்க அப்பாவும் அதை பார்த்தாரு. சரி என்னமோ புள்ள படிக்கிறா, அப்படியே நம்ம தொந்தரவு போகணும். எப்பவும் போல ஒரு கோயில் மன்றத்தை போய் உட்காந்துட்டார். அவங்க அப்பா கடை வியாபாரத்தை பார்த்துட்டு இருக்காரு. சுமதி வீட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கா, துணி துவைச்சிட்டு இருக்கா, வேலையை பார்த்துட்டு இருக்கா. இந்த பையன் அவங்க அப்பா வந்த உடனே அந்த புக்கு எடுத்துட்டு போய், நோட் புக் எடுத்துட்டு போய், அப்பா அப்பா ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு, நான் அப்போ டென்த்து கிளாஸ் போயிட்டேன் இல்லையா, அப்போ அங்கே போன உடனே உழைப்பே உயர்வு தரும் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுத சொல்லிருக்காங்கப்பா எனக்கு, நான் எழுதியிருக்கேன் பாருங்க நீங்க அப்படின்னு.
அவருக்கு என்ன மூடோ என்ன ஏது தெரியலைங்க. என்ன சொல்ற, வித்தியாசமான ஒரு கேரக்டர். இந்த கேரக்டரைசேஷனை வந்து இன்னைக்கு பிக்சரைஸ் பண்ணவே முடியாது. அதே நோட் புக் தூக்கி வச்சிட்டார். ஆச்சிட்டு வந்தார். சுமதி சாப்பிட்றீங்களான்னு. சாப்பாடு வேணாம், ஒன்றும் வேணாம் போ. போய் படுத்துட்டார். படுத்தவர் இதெல்லாம் வந்து அவங்க அப்பா பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் ஒன்றும் சொல்ல, அவர் ஒன்றும் சொல்ல, சைலண்டாக இருக்கிறார். போய் படுத்துட்டான். சுமதியை படுத்துட்டா. அந்த பையன் அழுதுகிட்டே போய் படுத்துட்டான் பாவம். நாராயணன் படுத்தாரு, மிரண்டாரு, தூக்கம் வரல அவருக்கு. ஒரு மாதிரி மனசுக்குள்ளார ஏதோ ஒன்று பிசையுது அவருக்கு. மனசுக்குள்ளார நிம்மதியே இல்லை அவருக்கு. என்னடா இது, குழந்தைய போய் அடிச்சிட்டோமே நம்ம, நம்ம இதுவரைக்கும் கை நீட்டி அவனை அடிச்சதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரூமுக்கு போறாரு. நல்லா தூங்குறான் குழந்தை. என்ன பார்த்தா நோட் புக் ஒன்று இருக்குது. அதை எடுத்து படித்தா உழைப்பை உயர்த்தவன் போட்டு அதில் நிறைய கட்டுரை எழுதியிருக்கான். ஒரு உழைப்புன்னா அந்த உழைப்பு, ஒரு உழைப்பை நம்பக்கூடாது, பல உழைப்புகளை நம்பணும், அப்போ தான் வாழ்க்கையில் உயர முடியும். எங்கள் அப்பா இருக்கிறாரு, அவர் என் மேலே பாசமாக இருக்காரு, ரொம்ப நல்லவர், தங்கமானவர், எந்த கெட்ட பழக்கம் இல்லாதவர் அப்படின்னு அப்பாவை பற்றி புகழ்ந்து பேசியிருக்கான். படித்த உடனே அவருக்குள்ளார ஒரு பெரிய மன மாற்றம். நேராக வந்து சுமதி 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 எழுந்துரு எழுந்துரு. இவன் பயந்து போயிட்டான். இருந்தாலும் என்ன எது எந்த நேரத்தில் எப்படி இருப்பான்னு சொல்ல முடியாது. என்ன விஷயம் என்ன விஷயம் ஏ விஷயம் தெரியுமா, பையன் உழைப்பே உயர்வுன்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கான் பாரு, என்ன அழகா எழுதியிருக்கான் பாரு, என்னைய பத்தி என்ன பெருமையா எழுதியிருக்கான் பாரு அப்படின்னார். உடனே அந்த சுமதி அது படிச்சு பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம் அவனுக்கு. ஏன்னா தன் மகனோட கையெழுத்து அந்த நோட் புக்கில் பதிஞ்சிருக்கு. அது எழுத்துக்களுடைய வன்மை, அதனுடைய திண்மை புரியுது அவனுக்கு. அவ்வளோ டென்த்து படித்தவன் தான். உடனே அந்த நாராயணுக்கு ஏதோ ஒரு மனமாற்றம், என்ன மாற்றம்னு தெரியல அவனுக்கு. ரெண்டு மூணு நாளாக சோழன் சோழன் வரான். அந்த குழந்தைக்கு அதுலேருந்து கொஞ்சம் பாசமாக இருக்கிறான். கூப்பிட்டு கூப்பிட்டு முத்தம் கொடுக்குறான், பாசமாக இருக்கிறான். நல்லா படிடா, உனக்கு என்ன உணவோ தா டாடு அப்பா கிட்ட கேளு வாங்கி தரேன்றான். பையன் அதை பற்றி ஒன்றும் பெருசாக பெருசாக அது ஒரு வலி ரணமாக தெரியல அவனுக்கு. ஏதோ டாடி அவுட் ஆஃப் மூட்ல இருந்தார் போட்டிருக்கு, நோட் புக்கை தூக்கி போட்டார், அவ்வளோதான். ரெண்டு நாள் கழிச்சு அவங்க அப்பா கிட்ட உட்காந்தான். அப்பா உங்ககிட்ட பேசணும், வாழ்க்கையிலேயே முத முறையா உங்ககிட்ட பேசணும் டாடின்னு சொன்னது முதல் முறையா.
உடனே அவங்க அப்பா வந்து உட்கார்ந்தாரு. சொல்லு நாராயணா, சொல்லு, என்ன விஷயம்? இல்லப்பா, எனக்கு கம்பெனிக்கு போயிட்டு வேலை என்னமோ மத்தியானத்தோட முடிஞ்சு போகுதுப்பா. அதுக்கப்புறம் ராத்திரி வரைக்கும் சும்மா தான் இருக்கிறேன்ப்பா. நான் எனக்கு வெட்டியா பொழுது போகுதுப்பா. அதுக்கு ஏதாவது வழி பண்ணி விடுங்கப்பா. என்கிட்ட பணம் இல்லை, வசதி இல்லை, வர்ற சம்பளத்தை அப்படியே சுமதிக்கிட்ட கொடுத்துட்றேன். தெரியும்டா, எனக்கு தெரியும்டா, எல்லாம் தெரியும். நான் பென்ஷன் கூட சுமதிக்கிட்ட கொடுத்துட்றேன்டா. தெரியுமா உனக்கு? தெரியும்பா. சரி, அம்மாவோட நகையெல்லாம் கிடக்கு, அது சும்மா தான்டா கிடக்கு, அது லாக்கரில். அம்மா இறந்து போய் ஏழு வருஷம் ஆச்சு, புரியுதா? அந்த நகையெல்லாம் எடுத்து தரேன். இன்னைக்கு நகை விலை கொஞ்சம் உச்சத்தில் இருக்கு, கொண்டு போய் வித்துரு, வைக்காதே. வித்துட்டு நீ ஒரு இதே இடத்த நம்ம நம்ம இடம் தானே இது, நம்ம இடத்துலயே கடையை கொஞ்சம் பெருசாக்கிடு. நீ பார்த்துக்கோ, நான் பார்த்துக்கிறேன், சுமதி பார்த்துக்கிட்டோம், விருத்திக்கு வருவோம்டா அப்படின்னு போனா வித்தா நல்ல காசு வந்துச்சு. வந்து கடையை வந்து ஃபைனாக டெக்கரேட் பண்ணி மளிகை கடை வச்சுட்டான். மளிகை கடை வச்சு ஜம்முன்னு வியாபாரம் நடக்குது பிரமாதமா. கம்பெனிக்கு போவான், கம்பெனி முடிச்சோடனே மளிகை கடையில் உட்காருவான். சுமதி வேலை முடிச்சோடனே மளிகை கடையில் உட்காருவா. அவங்க அப்பா வேலை முடிச்சோடனே பட்டி மளிகை கடையில் உட்காரு. மூணு பேரும் மாற்றி மாற்றி வியாபாரமும் அமோகமாகுது. அந்த சாதாரண வீடு ஒரு பெரிய ஒரு மச்சு வீடா மாறுது. சுமதியும் நல்ல கல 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 கலன்னு தழைச்சி ஒரு நகை நட்டுமா அழகா வரான். இந்த பையனும் படிச்ச அந்த பையன் பார்த்தா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பிளஸ் டூ போயிட்டான். அப்போ கூட அவங்க அம்மா கிட்ட இருக்கிற பாசத்தை விட அவங்க அப்பா கிட்ட இருக்கிற பாசம் அவனுக்கு அதிகம். ஆக உணரக்கூடிய நேரம் ஒன்று வரும். அந்த நேரத்துக்காக நம்ம காத்துக்கிட்டா இருக்கிறோம், வேற வழி இல்லை. அது உணர்த்தும். அதை உணர்த்தும் போது புரிந்து கொண்டால் மாற்றம் வாழ்க்கையில் நிச்சயம். இப்ப அவங்க வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கு. நாராயணன் சுமதி அவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கு. வயசான அவங்க அப்பா கான்ஸ்டேபிளா இருந்து ரிட்டையர்ட் ஆனவர், அவருக்கும் மனசு சந்தோஷம். தான் புள்ள நல்லா இருக்கான், சந்தோஷமா இருக்கான், தன் மகள் நல்லா இருக்கா, பேத்தி நல்லா இருக்கா, பேரன் நல்லா இருக்கான், ஆனந்தம். இந்த ஆனந்தத்தை விட என்னங்க வேணும் வாழ்க்கையில? பேரானந்தம். அவர்களை வாழ்த்துவோமா? நன்றி, வணக்கம்.